விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை welcome பண்ண எல்லாரும் ஆரவாரமாக ரெடி ஆகிட்டு இருப்போம். அதில் நிறைய ஐடியாஸ் போயிட்டுருக்கும். அதில் முக்கியமாக டாப் லிஸ்ட்டில் இருக்கிறது இந்த கொழுக்கட்டை தான். வண்ண வண்ண விநாயகருக்கு அழகான வண்ணங்களில் நிறைய கொழுக்கட்டைகளை செய்ய முடியும். இன்றைக்கி அதில் ஒரு கலரை நம்ம செய்ய போகிறோம். அதுதாங்க ப்ளூ கலர் கொழுக்கட்டை. அதுக்காக சங்குப்பூவை வந்து நம்ம வேக வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த தண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த சங்குப்பூவை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணியில் போட்டுக்கோங்க. போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அழகாக அதில் உள்ள கலர்லாம் தண்ணிக்கு வந்துடும். இப்போது ஃபில்டர் பண்ணி நீங்கள் அதை எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த தண்ணி ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கிளறும்போது பத்தாமல் போயிடும். இப்போ பாருங்கள், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குக்கரோ இல்லை அடிகனமான பாத்திரமோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு உங்களுக்கு தேவையான மாவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து வறுத்து விடுங்க. கொழுக்கட்டை மாவு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, சாதாரண அரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டிங்கன்னா நல்லா மணமாக சாஃப்டாக கிடைக்கும். வறுக்கும் போதே கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா லாஸ்ட்டில் கலந்துட்டு இந்த சங்குப்பூ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. இதுக்காக அளவெல்லாம் எதுவும் தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி கலக்கும் போது உதிரி மாவு இல்லாமல் எல்லாமே கட்டி சேர்ந்து அப்படியே தரல் தரலாக நிற்கும். அந்த பதம் வந்த உடனே லைட்டாக அந்த சங்குப்பூ தண்ணியை தெளித்து மூடி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. கொஞ்ச நேரம் அந்த ஆவியிலே இருந்ததுன்னா அழகாக முக்கால் பாகம் வெந்து போயிடும். ஸோ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் 2 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாம் தொலி லைட்டாக உறிஞ்சு வர்ற அளவுக்கு நிறம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்து அந்த தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சா போதும். கூடவே ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் உள்ள திப்பிகளையும் அந்த மண்ணையும் பிரிக்கிறதுக்காக தான் நம்ம கொதிக்க வைக்கிறோம். நல்லா ஓரளவுக்கு கரைஞ்சாலே போதும். கரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு திரும்பவும் கடாயில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த எள்ளு வேர்க்கடலை பவுடர் வந்து இதில் சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா திக்காகிற வரைக்கும் போதுமான அளவு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து ஒரு ஓரமாக எடுத்து ஆற வச்சிடுங்க. இப்போது நம்ம இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான மாவையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், டைட்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பூர்ணம் மிச்சமாயிருச்சு அப்படின்னீங்கன்னா அழகாக லட்டு மாதிரி பிடிச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ குக்கரில் இருக்கிற மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கை பொறுக்கிற சூடு வந்துருச்சுன்னா மெது மெதுவாக அப்படியே பிசைய ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப சாஃப்டான டோவாக இருக்கும். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் சூப்பரான பதத்துக்கு வந்துடும். ஸோ இப்போது நம்ம எல்லாத்தையும் ஒன்று திரட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து பூரணம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கையில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு 2 இலைக்கு நடுவில் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இலையில நெய் லைட்டாக தடவிக்கோங்க. இந்த மாதிரி பூரி கட்டையை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அழகாக வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளாட்டாக ஒரே மாதிரி திரண்டு வரும். இப்போ நடுவில் வந்து ஃபில்லிங்கையும் இப்படி வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கைகளால் அமுத்தி விட்டுட்டு சுற்றி வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அச்சை யூஸ் பண்ணி சூப்பரான அழகான கொழுக்கட்டைகளை நீங்கள் ரெடி பண்ண முடியும். இந்த மாதிரி இலையிலே நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு கேஸ் செலவும் மிச்சமாகும். நிறைய கொழுக்கட்டைகளை ஒரே டைமில் நம்ம வந்து ஆவியில் வச்சு எடுக்க முடியும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை வந்து கலர் கலராக மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெசிபிஸ் போட போகிறேன். ஸோ வேணுன்றவங்க நம்ம சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு ஈவினிங்க்கு நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பார்த்துடுங்க. Thank you.